ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற ஜனநாயகன் படத்து கூட நம்ம பராசக்தி படமும் வந்து மோத போகுது. தளபதி விஜய் கூட போட்டி போட்டால் நம்மளும் ஒரு விஜய் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி அவரும் நினைச்சிட்டு இருக்காரு. அது 100% ஷோஷாட்டாக நடக்காது. ஏன்னா தளபதியோட லைன் வேற, சிவகார்த்திகேயனோட லைன் வேற அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அந்தந்த ஆக்டர்ஸ்க்கு அந்தந்த ஹீரோஸ் அப்படின்றதுக்கு ஒரு யூனிக் இருக்கு. கண்டிப்பாக நம்ம தளபதியோட யூனிக் ஸ்டைலு நம்ம சிவகார்த்திகேயனுக்கு வராது. ஏனியில் ஏரோப்ளைன் வச்சா கூட எட்டாது. இந்த விஷயம் தெரியாத மக்கு பசங்களான சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸு இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாக இதை பற்றி சூப்பர் ஸ்டார்ட்ட கூட இப்போ இன்டர்வியூ எடுத்தாங்க. என்ன சார், தளபதியோட இடத்துக்கு நம்ம சிவகார்த்திகேயன் வந்துருவாரா அப்புறம் தளபதி தளபதி தான், தலை தலை தான், சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. இவங்கெல்லாம் என்ன முயற்சி பண்ணாலும் நம்ம தளபதி இடத்துக்கு வர முடியாது அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பாலிடிக்ஸ் வராரு. அதுவும் கடைசி படம் ஒரு ஃபேரலான படம். அந்த படத்துக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் கொடுக்காம சிவகார்த்திகேயன் சேர்ந்து டிஎம்கே கூட ஆடி. இதில் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்கே கட்சி இப்போ ரெட் ஜெயிண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ரெட் ஜெயிண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக ஆளுங்கட்சியாக இருக்கிறத விட இப்போ நிறையா தேட்டர்ஸ் பிஸ்னஸ் வந்து ரெட் ஜெயிண்ட் தான் நிறைய பிடிச்சிருக்குது நம்ம தேட்டர்ஸ்க்கு. தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தேட்டர்ஸுமே ரெட் ஜெயிண்ட் பிஸ்னஸ் தான் பிடிச்சிருக்கு. பராசக்தி படத்தையும் எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையுமே விட இப்போ நம்ம தளபதியோட ஜனநாயகன் படம் வெறித்தனமாக வந்து தேட்டரில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகும். அதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா தளபதிக்கு நிறைய சென்டிமெண்ட் எமோஷனல் ஃபேன்ஸும் இருக்காங்க.